இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இனிய அகவை திருநாள் நல்வாழ்த்துக்கள். மருத்துவர் குமரேசன் அவர்களுக்கு இனிய அகவை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அண்ணன் குமரேசன் அவருடைய பிறந்தநாள் விழால வெறுமனே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி கடந்து போறதை விட அவரோட ஒரு 10 ஆண்டு காலம் நான் பயணம் பண்ணியிருக்கேன். இந்த பயணத்துல ஒரு சகோதரரா, ஒரு மருத்துவரா அவர்கிட்ட இருந்து நான் உற்று நோக்கின விஷயங்களை சாமானிய மக்கள்கள்கிட்ட இந்த ஒரு நல்ல தருணத்துல, அவருடைய பிறந்த நாள் தருணத்துல பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவர் ஒரு சாமானிய மருத்துவராக வரும் பொழுது மக்களுக்கான மருத்துவராக தான் வந்தார். ஒவ்வொரு நிலைப்பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா சாமானியர்கள், ரொம்ப வயதானவர்கள், முதியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நேரடியாக போய் மருத்துவம் பார்க்கறது. மேலும் இந்த கொரோனா காலகட்டங்கள்ல அளப்பெரிய அவருடைய சேவை. கொரோனா காலகட்டங்கள்ல கிட்ட போகிறதுக்கே அஞ்சு நடுங்கின காலங்கள்ல நேரடியா போய் ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவங்களையும் சந்திச்சு, அவங்களுக்கு மூச்சு திணறல் இருந்தப்ப அவங்கள நேரடியா சந்திச்சு, அவங்கள தோளோட தோள் கொடுத்து, கை கொடுத்து, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து வெளியில கொண்டு வந்தவர் தான் இந்த குமரேசன் அண்ணன் அவர்கள். ஏன்னா இவர் இந்த 10 ஆண்டு காலம், 12 ஆண்டு காலத்துல இவர் கடந்து வந்த பாதைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமை கிடையாது. ஒரு மாணவ பருவத்துல இருந்து அவருக்கான ஒரு லட்சியமும் அந்த லட்சியத்துல சமூக பார்வையும் இருந்தனால மட்டும்தான் இந்த அளவு உயரத்தை அவர்னால அடைய முடிஞ்சதுன்னு நான் நம்புறேன். ஒரு மருத்துவர் அப்படின்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு பிம்பம் இருக்கும். ஒரு ஸ்ட்ரைப் ஷர்ட் போட்டு ரொம்ப டிக் அண்ட் ராயலா இருப்பாங்க. நம்மள்ட்ட பேசும் பொழுது அவங்கள அணுகிறதே ரொம்ப குறைவாக தான் பேசுவாங்க. ஒரு மருத்துவரை அணுகிறதே வந்து சாமானிய மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இயல்பற்ற நிலைமையா இருக்கும். ஆனா இவர் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உடைச்சிட்டாரு. ரொம்ப சாதாரணமா அண்ணனாகவும் தம்பியாகவும் பெற்றோர்களுக்கு மகனாகவும் வயதானவங்களுக்கு மகனாகவும் பிள்ளையாகவும் ரொம்ப எளிமையா பழகுறது தான் இவருடைய முதல் வெற்றி அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதுதான் உண்மையும் கூட. ஒரு எளிமையான உதாரணம், ஒரு கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி, மன்னிக்கணும், 3 மாதங்களுக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய குழந்தை வந்து சைக்கிள் ஓட்டும் பொழுது கீழே விழுந்துட்டாப்படி. அவருக்கு உயிர் நாடியில வந்து அடிபட்டுருச்சு. அடிபட்ட உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு நிலை புரியாம உடனே குளோபல் மிஷனுக்கு கூட்டிட்டு வர்றாரு. அண்ணனை அணுகுறாங்க. அண்ணன் சொல்றாங்க, இந்த மாதிரி யூராலஜிஸ்ட் வந்து நம்மளோட இதுலயே 2ஆம் தளத்துல இருக்காங்க, அவங்கள போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே நானும் வர்றேன். எனக்கும் அந்த நண்பர் தொடர்பு கொள்றாரு, நானும் வர்றேன். வந்த உடனே இந்த 2ஆம் தளத்துல இருக்க யூராலஜிஸ்ட்டை டோக்கன் போட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். மணி 10 மணி ஆயிடுச்சு. நாங்க போனதே 8:45க்கு மேலதான், அவசர உதவிக்கு தான் போனோம். 10 மணி ஆயிடுச்சு. அண்ணன் ஓபி முடிச்சுட்டு வெளியில வர்றாங்க. இன்னும் பார்க்கலையான்னு கேக்குறாங்க. அண்ணன் இன்னும் பார்க்கலையான்னு. என்ன இப்படி ரொம்ப அசால்ட்டா இருக்கீங்க, யூராலஜிஸ்ட்டை நம்ம எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி. அதாவது அவருடைய குளோபல் மிஷன் அவருடைய மருத்துவமனை தான். ஆனாலுமே அவர் போய் அந்த இன்னொரு மருத்துவர், வெளியில இருந்து வந்த மருத்துவரை அணுகி, இந்த மாதிரி என்னுடைய நண்பர் தான் இவங்க, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடனடியா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நேரடியா வந்து கேட்கிறாரு. கேட்ட பிறகு அவங்க சொல்றாங்க, அந்த எனக்கு ரிசல்ட் வேணும், ஸ்கேனிங் ரிப்போர்ட் எல்லாம் வேணும் அப்படிங்கிற, வெளியில போய் எடுத்துட்டு வரணும் அப்படின்னா. வெளியில போய் எடுக்கலாம்னா மணி 10 ஆயிருச்சு. சரி நீங்க போய் எடுத்துட்டு வாங்கன்னு எங்களை அனுப்பிச்சிட்டாங்க. மணி 10:30 ஆகுது. நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 7 இடத்துக்கு Karaikudi யில உள்ள ஸ்கேன் சென்டர் எல்லாத்துக்கும் போறோம். 10 மணிக்கு மேல திறக்கல, எல்லாமே பூட்டி இருக்கு. மறுபடியும் வந்து குமரேசன் வந்து சொல்றோம், இந்த மாதிரி எல்லாமே பூட்டி இருக்கு அப்படின்னு. அவரு ஒரு 10 பேருக்கு, ஏதோ அவங்களுடைய அண்ணன் பிள்ளை தம்பி பிள்ளை மாதிரி அவரு ஒரு 10 பேருக்கு தொடர்பு கொள்றாரு. தொடர்பு கொண்டு அதுலயும் சில பேர் வந்து தொடர்புல வர்றாங்க, சில பேர் வந்து அவங்களோட ஸ்கேன் சென்டரை பூட்டிட்டோம்னு சொல்றாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு ஸ்கேன் சென்டரை இவரே ஃபோன் பண்ணி திறக்க வச்சு இவரும் கூடயே வர்றாரு. அவருடைய சொந்த வண்டியில, நீங்க வாங்க, ஆட்டோலாம் எடுக்க வேண்டாம், நீங்க வாங்க நானே கூட்டிட்டு போறேன்னு போய் அந்த ஸ்கேன் சென்டர்ல என்ன சொல்றாங்கன்னா, எங்களால ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ண முடியாது, பட் ஆனா ரிப்போர்ட் உங்களுக்கு காமிக்க முடியுங்கிறாங்க. அதை காமிச்ச உடனே அதை வீடியோ எடுத்துக்கிட்டு போட்டோஸ் எடுத்துட்டு அதை யூராலஜிஸ்டை ஷேர் பண்ணி ஒரு 11 மணி இருக்கும், 11 மணிக்கு இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போறாரு. இவருக்கு இதுல என்ன அவசியம் இருக்கு? எல்லா சிறந்த மருத்துவர், சிறந்த மருத்துவமனை இருக்கு, இங்க இருக்க டியூட்டி டாக்டர்ஸும் நல்லா பாக்குறாங்க, சரி பாருங்கன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா அதை தாண்டி ஒரு இதுதான் மக்களின் மருத்துவருங்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் வந்து அந்த மருத்துவத்துல உள்ள அறத்தை பின்பற்றுறாரு. அவர்கிட்ட நான் பேசும்பொழுது நிறைய விஷயங்கள் சொல்லுவாரு. அதுல குறிப்பா ஒரு விஷயம் என்னன்னா, பணத்துக்காகவோ நேரத்துக்காகவோ எந்த உயிரும் நமக்கு தெரிஞ்சு போயிடக்கூடாது. இது 2 முறை என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பணத்துக்காக இந்த உயிர் போயிருச்சு, நேரம் தவறுனால உயிர் போயிருச்சு அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய உயர்வான லட்சியமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு, அவர் வலியுறுத்துறாரு. ஸோ இதை இலக்கா வச்சு பயணிக்கிறனால நிறைய மக்கள் வந்து அவரை விரும்புறாங்க. ரொம்ப எளிமையானவரா இருக்காரு. இது மாதிரி சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இவரோட ஈகை திறனை பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப காதுல வந்து துளை விழுந்தது, துளை ஏற்பட்டுருச்சு. அந்த குழந்தையோட பெற்றோர்கள் வந்து ரொம்ப நலிவடைந்தவங்களா தான் இருக்காங்க பொருளாதாரத்துல. உங்களுக்கு ஏதாவது உதவணுமே அப்படிங்கிற பட்சத்துல இவர்கிட்ட கொண்டாந்து காமிக்கிறோம். காமிக்கும் பொழுது ஒரு அதிகப்படியான பெரும் தொகையா வந்து அந்த ஆப்ரேஷனுக்கு வருது. வரும்பொழுதே அவர் சொல்றாரு, நீங்க பண்ணுங்க பாப்போன்றாங்க. பண்ணி முடிச்ச பிறகு அவர்கிட்ட முன்பணம் எதுவும் வாங்கல, நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் சொன்ன வார்த்தைக்காண்டி அதுவும் பண்ணிட்டாங்க, அந்த ஆப்ரேஷனும் பண்ணி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரும் தொகை வந்த பிறகு இவங்களோட பொருளாதார நிலைமைகள்லாம் எடுத்து சொல்லும் பொழுது அவர் ஒரு பெரிய தொகையை வந்து குறைச்சிட்டு, ஆனா இது வந்து கிளவுட் ஃபண்டிங் மூலமா தான் மக்கள்கிட்ட தான் போய் பணம் கலெக்ட் பண்ணி வரணும் அப்படின்னு அவர் மேலும் அவரோட பங்களிப்பா ஒரு விஷயத்தை செலுத்தி மேலும் குறைச்சு கொண்டு வர்றாரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் நினைக்கிறாரு, ஒரு சாமானியன் இவ்வளவுதான் நம்ம மருத்துவத்துக்கு செலவு பண்ண முடியுங்கிறத அவர் அவங்க குடும்பத்துல ஒருத்தரா இருந்து யோசிச்சு பாக்குறாரு. இதனாலதான் இவருடைய வெற்றி வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இவரோட வெற்றியில வந்து எப்படின்னா பொதுநலம் வந்து அதிகமா கலந்துருக்கு. நண்பர் ஒருத்தர் அறந்தாங்கில இருந்து வந்தாரு. அவருக்கு வந்து வைத்தியம் பார்க்கும் பொழுது காலில் நீண்ட நாளா அவருக்கு ஒரு காயம் இருக்கு, ஆறலை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து மதுரையில வந்து ஒரு பெரிய மருத்துவமனை, பேர் போன மருத்துவமனையில போய் நான் பார்க்க போறேங்கிறாரு. இல்ல வேண்டாம், நாங்களே சரி செய்யறோம், இதை வந்து நான் சவாலா எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாம அவர் ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து விவசாயம் பாக்குறீங்க, மிடில் கிளாஸா இருக்கீங்க, மறுபடியும் மறுபடியும் போய் நீங்க பொருளாதார சிதைவுப்படுத்தாதீங்க, உங்களை நீங்களே வந்து மருத்துவத்துக்காக பொருளாதாரத்தை சிதைவுபடுத்தாதீங்க, நானே உங்களுடைய உறவினரா இருந்து இதை நான் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் அவரை அட்மிட் பண்ணி சரி பண்ணி இப்ப அவர் அறந்தாங்கில இருக்காரு. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் அவருடைய ஈகையா இருக்கட்டும், அவருடைய அறமா இருக்கட்டும், இதுதான் அவர் ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்திக்கிட்டு இருக்குங்கிறத நான் இந்த தருணத்துல சொல்லிக்கிறேன். ஆன்மீக ரீதியா பாத்தீங்கன்னா, பழனி பாத யாத்திரை போறவங்களுக்கு கடந்த வருடமும் சேவை செஞ்சாங்க. இந்த வருஷம் அதுல வந்து சிகரம் தொடும் அளவுக்கு 5000 பக்தர்களுக்கு மேல வந்து மருத்துவ சேவை செய்யற மாதிரி தொடர்ந்து அவங்களும் சரி, அவரும் அவருடைய டீமு எல்லாருமே சேர்ந்து செய்யறாங்க. இந்த தருணத்துல வந்து இவர் செந்தில்குமார் அண்ணே, அவங்களுடைய ஓன் பிரதரு, ராமனுக்கு கிடைச்ச லக்ஷ்மணன் மாதிரி இவருக்கு கிடைச்ச அண்ணன் தான் அவரு. ரொம்ப தன்மையாகவும் இவர் எதை நோக்கி போறாரோ அதே நோக்கத்தோட அவரும் பயணிச்சு மக்களோட மக்களா. நீங்க ஒரு தடவை மருத்துவத்துக்கு போகும் பொழுது சில பெரிய மருத்துவமனைகள்லாம் நாங்க வந்து மேல் மருத்துவர்கிட்ட கலந்துக்கிட்டு சொல்றோம்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க அப்படி கிடையவே கிடையாது. உடனே டார்ச் அடிச்சு பாக்குறாங்க, வாட்ஸ்அப்ல எடுக்கிறாங்க, அனுப்பிச்சு விட்டுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த மேல் மருத்துவரை உடனே தொடர்பு கொண்டு உடனே பண்றாங்க. அந்த எந்த வித ஈகோவும் இல்லாம அந்த மருத்துவர்களுக்கான ஒரு செட்டப்பையே உடைச்சு ரொம்ப எளிமையான மனிதர்களை பழகுறது தான் இவங்களுடைய பெரிய வெற்றியா நான் கருதுறேன். இதே மாதிரி அவங்க இதுல மட்டும் இல்லாம அனைத்து தளங்கள்லையும் ஒரு ஸ்போர்ட்ஸ் இவெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்க்காக தனியாக ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கி அதில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு சேவை மையம் வச்சிருக்காங்க. மேலும் மாரத்தான் போட்டிகள் நடத்துறது, இது மாதிரி சமூக விழுமங்கள்லையும் அதிகமான பங்கேற்புகளை அவரால் முடிஞ்சதை எல்லாத்தையும் செய்துக்கிட்டு இருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா ரத்த வங்கிக்கான ஒரு வெப்சைட்டை உருவாக்குனாங்க. அதை தாண்டி நான் ஒரு நிமிஷம் அவரை வந்து யோசிச்சு அவரை ரொம்ப சிரம் தாழ்ந்து பெருமைப்படுற விஷயம், கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல வந்து உடல் தானம் செய்யறதுக்கு ஊக்குவிச்சு அவங்கள்ட்ட வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை வாங்கி அதை ஒரு இவெண்ட்டாவே கண்டக்ட் பண்ணி Karaikudi யில முத முதல்ல உடல் தானம் செய்ய வச்சது அண்ணன் தான் நான் நம்புறேன். ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அதை வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய சக நண்பராகவும் என்னுடைய சகோதரராகவும் நான் அவர்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது இந்த தருணத்துல, அவர் ஓய்வே எடுக்கலைங்கிற மாதிரி தான் நான் கருதுறேன். நிறைய ஓய்வு எடுக்கணும். ரொம்ப குட்டி தூக்கங்கள் தான் அதிகமாக எடுத்துக்கிறாரு. நிறைய ஓய்வு எடுக்கணும், நிறைய சேவைகள் செய்யணும். உங்களை நாங்கள் இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ்த்திக்கிட்டே இருக்கணும். இந்த தருணம் கிடைச்சதுல வந்து நான் அந்த இறைவனுக்கு நன்றி சொல்றேன். எல்லாம் வல்ல இறைவனை இன்னும் 100 ஆண்டு காலம் அண்ணன் முருகேசன் அவர்கள் வாழணும்னு வாழ்த்துறேன், வேண்டுறேன். நன்றி.